முருகப்பெருமான் துணை. மகான் தன்வந்திரி அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. மன்னவனாக மா தர்மவானாக மகத்துவமிக்க அவதாரத்தை நன்னயமாய் கொண்ட அரங்கனே, ஞானியே உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது சால் திங்கள் குறைவிலா முன்னான் ஈர்த்திகதி சோமவாரம் சோபகிருது வருடம் மாசி மாதம் பதினான்காம் நாள் இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. தெரிவிப்பேன் தன்வந்திரி யானும் துல்லிய ஆசி உலக நலம் வேண்டி வேண்டியே பிரணவ குடில் நோக்கி வினவிட மக்கள் வந்துமே தொண்டாற்றி அரங்கமகானின் தொண்டர்களாக அடையாளம் அடையாளம் கொண்டு சேவை அளவிலா செய்து வருக. தடையின்றி உலகம் எங்கிலும் தன்னார்வ தொண்டின் வழி வழிதனில் சமூக மாற்றம் வணங்கும்படி உலகம் எங்கும் அழியாமை எனும் மகாசக்தி அரங்கன் மூலம் கிட்டி பரவி பரவியே அனைத்து பேர்களும் பரோபகாரம் மிக்கவர்களாக தரணியை பாதுகாத்துமே தர்ம வழிகாட்டும் ஞானிகளாகவே ஆகவே ஆற்றல் கூடி அரங்கன் அவதார மகிமை மிகைப்பட உலகம் அறியவே மாற்றம் சடுதி காண்கும் காண்கவே களியின் கட்டங்கள் கண்டறியா வண்ணம் விலகியே ஆன்மீக ஞான வழிபாதை அரசியல் களம் கண்டுமே கண்டுமே ஞான தலைமையாக கந்தனாசி தந்தருள உண்டாகும் ஞான ஆட்சி ஊழலற்ற உண்மை நிறைந்த நிறைந்த ஞானிகள் ஆட்சியின் நில உலகமாக மாறி இனிதே வரலாறு படைக்க நேரும். வள்ளல் அரங்கன் தானும் தான தர்ம சைவ நெறி கொண்டு தன் தவபலமும் கொண்டு ஞான ஆட்சி நிறுவ நேரும். ஞாட்டிய துள்ளி ஆசைமுற்று சுபம்.